அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: என் சகோதரர் ஃபதல் பின் அப்பாஸ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஒட்டகத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போது கசம் குலத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்தார். உடனே ஃபதுல் அப்பெண்ணை பார்க்க அப்பெண்ணும் அவரை பார்த்தார். இதை கவனித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதுலின் முகத்தை வேறு திசையில் திருப்பிவிடலானார்கள். பிறகு அப்பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் தன் அடியார்களின் மீது விதியாக்கியுள்ள ஹஜ் கடமை வயது முதிர்ந்தவரான என் தந்தைக்கு ஏற்பட்டுள்ளது. அவரால் வாகனத்தில் அமர இயலாது. எனவே நான் அவருக்கு பகரமாக ஹஜ் செய்யலாமா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். இது விடை பெறும் ஹஜ்ஜின் போது நடந்தது. சஹீஹுல் புகாரி ஆயிரத்து ஐநூற்று பதிமூன்று.